நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேம்மா. இப்படி வந்து நம்ம கெத்தா சொல்ற மாதிரி தான் இந்தியா வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இவ்வளவு பதற்றம் இருக்கும்போது கூட ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினாதான் நடத்தினாங்க. இதுல இருந்து உலக அரசியல்லே ஒரு பெரிய பரபரப்பு வந்து ஏற்பட்டிருக்குங்க. அடுத்து என்ன நடக்க போதோன்னு எல்லா உலக நாடுகளுமே பயந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இப்பேற்பட்ட பரபரப்பான சுச்சுவேஷன்ல தான் இந்தியா மாசான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணிருக்காங்கங்க. அப்படி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. நம்ம indian navy வந்து ஈரானுக்கு 3 போர்க்கப்பல்களை வந்து அனுப்பியிருக்கோங்க. INS Tir, INS Shardul, ICGS Veera அப்படின்னு சொல்லி 3 போர்க்கப்பல்களை வந்து நம்ம ஈரானுக்கு வந்து அனுப்பியிருக்கோம். இந்த போர்க்கப்பல்களை ஈரானோட போர்க்கப்பலும் ரிசீவ் பண்ணி அங்க வந்து போய் கெத்தா நம்ம இந்திய போர்க்கப்பல் வந்து நின்றுருக்கு. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இவ்வளோ பெரிய ஒரு பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு, இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியா ஏன் வந்து 3 போர்க்கப்பல்களை வந்து அனுப்புனாங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப நடக்கிற போருக்கும் இந்த ஒரு போர்க்கப்பலுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. நம்ம இந்தியா ஏன் வந்து போர்க்கப்பல்களை வந்து அனுப்பணும் அப்படின்னா, நம்ம இந்தியாவும் ஈரானும் அப்பப்போ வந்து மெரடைம் கோஆபரேஷனுக்காண்டி நிறைய எக்ஸசைஸு, நிறைய ட்ரைனிங்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில வந்து மார்ச் மாசம் கூட ஈரான்ல இருந்து 2 போர்க்கப்பல்கள் நம்ம இந்தியாவுக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரி தான் இப்போ நம்ம இந்தியால இருந்து 3 போர்க்கப்பல்கள் வந்து ஈரான்ல உள்ள பந்தர் அப்பாஸ் துறைமுகத்துல போய் வந்து நின்றுருக்கு. ஆனா இது நின்னதை விட நின்ன இந்த டைமிங்கை பார்த்து தான் எல்லாருமே அரண்டு போயிட்டாங்க. ஏன்னா இப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருக்கும்போது எல்லா நாடுகளுமே நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்க தான் வந்து பார்ப்பாங்க. ஆனா இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது கூட நாங்க கொடுத்த வாக்கை கரெக்டா வந்து பண்ணுவோம். அக்டோபர் 2ஆம் தேதி எங்களோட போர்க்கப்பல்கள் வந்து கிளம்பி போற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரிதான் நாங்க வந்து அனுப்பியிருக்கோம்னு இந்தியா கெத்தா இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அக்டோபர் 1ஆம் தேதி தான் ஈரான் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான பரபரப்பு சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு பரபரப்புக்கு மத்தியில தான் நம்ம இந்தியா வந்து போர்க்கப்பலை வந்து அனுப்பியிருக்கோங்க. உண்மையிலே இப்ப இந்தியா பண்ணிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த ஒரு விஷயம் மூலமா நம்மளோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத கிளீனா நம்ம இந்தியா வந்து உணர்த்திருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இது என்ன பெரிய விஷயமா, நம்ம போர்க்கப்பலை வந்து அனுப்புறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இந்த போர்க்கப்பலை வந்து நம்ம என்ன போருக்கா வந்து அனுப்பியிருக்கோம், நம்ம வந்து மிலிட்ரி எக்ஸசைஸ்க்காண்டி தானே வந்து அனுப்பியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இது என்ன பெரிய விஷயம் மாதிரி பேசுறீங்கன்னு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். உண்மையிலே இது ஒரு பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இவ்வளவு பதற்றங்கள் வந்து போகும்போது நம்ம நினைச்சிருந்தோம் அப்படின்னா இந்த போர்க்கப்பல்களை அனுப்பாம வந்து இருந்திருக்கலாம். ஏன்பா நீங்க ரெண்டு பேரே மல்லு கட்டிட்டு இருக்கீங்க, இப்படி இருக்கும்போது எங்களோட போர்க்கப்பல்கள் அங்க வந்து என்ன பண்ண போகுது, அதனால இந்த ஒரு எக்ஸசைஸை வந்து நம்ம திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு கூட கண்டக்ட் பண்ணிக்கலான்னு இந்த ஒரு விஷயத்துல இருந்து இந்தியா நைஸா வந்து தப்பிச்சிருக்கலாம். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் விட முடியாது. நீங்க யார் வேணா சண்டை போடுங்க, எங்களோட நிலைப்பாடை வந்து நாங்க தெளிவா எல்லாருக்கும் உணர்த்துவோம் தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே அப்படி என்ன நிலைப்பாடை வந்து சொல்றாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இது மூலமா நம்ம இந்தியா வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஈரானும் முக்கியம், இஸ்ரேலும் முக்கியம். ஏன்னா இதனாலதான் இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லா அமைப்பினர் மேல தாக்குதல் நடத்தும் போது கூட நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இஸ்ரேல் பிரதமரான பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு வந்து கால் பண்ணி வந்து பேசியிருந்தாருங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க எப்பயுமே பயங்கரவாதத்துக்கு எதிரான நாடுதான், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. நீங்க பயங்கரவாதத்தை ஒழிக்கிறதுக்காண்டி பல விஷயங்கள் வந்து பண்றீங்க, இதுக்கெல்லாம் நாங்க உங்க கூட வந்து துணை நிற்போம். ஆனா நீங்க பண்ற விஷயங்கள்னால மிடில் ஈஸ்ட்ல வந்து பதற்றம் அதிகமாகிக்கிட்டே வந்து போகுது, இது வந்து மற்ற நாடுகளுக்கும் நல்லதில்ல, மிடில் ஈஸ்ட்ல வந்து அமைதி நிலவணும் அப்படின்னு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு பரபரப்பான சம்பவம் வந்து நடந்துச்சு. சோ இது மூலமா நம்ம என்ன வந்து உணர்த்த வரோம் அப்படின்னா, இதோ பாருப்பா இஸ்ரேலு, எனக்கு நீ முக்கியம்தான், அதுக்காண்டி நாங்க ஈரானை சும்மா விட முடியாது, நாங்க ஈரானுக்கு கொடுக்க வேண்டிய சப்போர்ட்டையும் கொடுப்போம் அப்படின்னு இஸ்ரேலுக்கு உணர்த்தும் விதமா தான் இப்ப நம்ம 3 போர்க்கப்பல்களை வந்து நம்ம இந்தியா இந்த டைமிங்ல கூட வந்து அனுப்பியிருக்கோங்க. ஏன்னா ஈரான் கூட நம்ம நிறைய ஸ்ட்ராட்டஜிக்கான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். சபகர் போர்ட்டை டெவலப் பண்றதுக்கு தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் அப்படின்றது நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஈரானோட புல் கோபத்துக்கு வந்து நம்ம வந்து ஆளாயிருவோம். இதனாலதான் நம்ம இந்தியா வந்து இஸ்ரேல் ஈரான் ரெண்டு பேரையும் பேலன்ஸா வந்து வச்சுக்கணும், ரெண்டு பேருக்கிட்டையும் பேலன்ஸான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம இந்தியா இந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிருக்காங்க. உண்மையிலே நம்ம இந்தியாவோட ஃபாரின் பாலிசியை நினைக்கும் போது ரொம்பவே பெருமையா இருக்குங்க. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்னா, நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம பாட்டுக்கு இருக்கிற இடம் தெரியாம போயிடணும். அமெரிக்கா ஈரான் மேல பொருளாதார தடை விதிக்கிறாங்களா, அப்போ அவங்க கிட்ட இருந்து எதுவுமே வாங்கக்கூடாது, ஈரானோட சவகாசமே நமக்கு வேணான்னு அந்த அளவுக்கு பயந்து பயந்து அமெரிக்காவுக்கு ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தோங்க. ஆனா இப்ப நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வெளியுறவுத்துறை கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்திருக்கோம். நீ என்ன வேணா சொல்லு, நீ என்ன வேணா சொல்லு, எங்க இஷ்டத்துக்கு தான் நாங்க வந்து இருப்போம், எங்களுக்கு என்ன நியாயம்னு தோணுதோ அதை தான் நாங்க பண்ணுவோன்னு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலயுமே இதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைனாலும் சரி, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனைனாலும் சரி, எந்த பிரச்சனைனாலுமே நாங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அமைதிக்கு பக்கம் தான் நாங்கள் வந்து நிற்போம், ரெண்டு நாடுகள் நடுநிலைமையெல்லாம் நாங்கள் நிற்க மாட்டோம், எப்பயுமே நாங்கள் அமைதிக்காண்டி தான் குரல் கொடுப்போம்னு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நிலைப்பாடுல ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்கா வந்திருக்கோங்க. இதனாலதான் உலக அரங்குல இந்தியாவோட செல்வாக்கு அப்படின்றது அதிகமாகிக்கிட்டே வந்து போகுது. இப்போ கூட நம்ம இந்தியாவுக்கான ஈரான் தூதர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இப்ப இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை நடக்குது அப்படின்னா இந்த பிரச்சனைய இந்தியா நினைச்சா முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்குல ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் கண்ட்ரியா வந்திருக்காங்க. இந்தியா நினைச்சாங்க அப்படின்னா எதையுமே வந்து சாதிக்க முடியும். பத்தாததுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஈரான் கிட்டேயும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, இஸ்ரேல் கிட்டேயும் நல்ல ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்காங்க. இந்த ஒரு உறவை பயன்படுத்தி இந்தியா நினைச்சாங்க அப்படின்னா இஸ்ரேலை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ணி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்னு ஈரான் தூதரான இராஜ் எலாகி வந்து பேசியிருக்காருங்க. இவர் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் தான் பேசியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு விஷயத்தை தாங்க வந்து பேசினாரு. இஸ்ரேல் வந்து காசா மீது தாக்குதல் நடத்துறாங்க பாத்தீங்களா, இந்த ஒரு தாக்குதலை இந்தியா நினைச்சா வந்து நிறுத்த முடியும், இந்தியா நினைச்சா இஸ்ரேலை வந்து கன்வின்ஸ் பண்ணலான்னு அப்போவும் இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப திரும்ப வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற பிரச்சனைக்கு இந்தியாவோட ஹெல்ப் தேவை அப்படின்னு இப்ப இது மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இவர் இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் பிரதமரான பெஞ்சமின் நெத்தன்யாகு மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 21st செஞ்சுரியோட ஹிட்லர் அப்படின்னா இது பெஞ்சமின் நெத்தன்யாகு தான்ப்பா. அவ்வளோ தூரம் ஒரு மோசமான செயல்பாடுகளை வந்து பண்றாரு, ஈவிரக்கம் இல்லாம தாக்குதலை வந்து நடத்துறாருன்னு இந்த மாதிரி ஒரு மோசமான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. உண்மையிலே உலக அரசியல நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அடுத்து என்னதான் நடக்க போகுதோன்னு பக்கு பக்குன்னு வந்திருக்குங்க. ஏன்னா ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினாதான் நடத்தினாங்க, அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்க திரும்ப அடிக்காம விட மாட்டோம், இதுக்கு ஒரு பெரிய விலையை வந்து ஈரான் வாங்க போறாங்கன்னு இது மாதிரி சூளுரை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இஸ்ரேல் என்ன பண்ண போறாங்கன்னு நினைச்சாலே பயமா வந்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.